கற்றோரை கற்றோரே காமுறுவர் என்று சொல்லுகின்ற பழமொழிக்கேற்ப இப்பாடல் அமைந்துள்ளது. விவேக சிந்தாமணி பாடல் எண் எட்டு. விளக்கம் ஆசான் செந்தமிழ்ச்செழியன், மெய்யறிவு மையம் சார்பாக. கற்றோரை கற்றோரை மதிப்பர் கா காமுறுவர். அழகான உவமை. தண்டாமரையின் உடன் பிறந்து தண்டேன் நுகரா மண்டூகம் வண்டோ கானத்து இடையிருந்து வந்தே கமலம் அது உண்ணும் பண்டே பழகியிருந்தாலும் அறியார் புல்லோர் நல்லோரை கண்டே களித்தங்கு உறவாடி தம்மில் களிப்பர் கற்றோரே என்று மிக அற்புதமாக இங்கே விளக்குகிறது. தண்டாமரையினுடன் பிறந்து அதுக்கிட்டே இருக்குது, இந்த சேத்துலேயே தான் இருக்குது. தாமரை மலர் மேலே கூட தாவி ஊக்குது. மண்டூகம்னா தவளை இருக்குது, ஆனால் அது தேனை உண்ணுமா? முடியாது. எங்கோ இருக்கிறது கானகத்தில் வண்டு, அது அங்கிருந்து தேடி வந்து அந்த தாமரை மலரின் தேனை உண்ணும். அதுபோல் எவ்வளவுதான் பழகி இருந்தாலும் புல்லோர்கள் கீழோர்கள் ந நல்லோர்களை நாடி வந்து நன்மையை தேடி எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதுபோலத்தான் எங்கோ இருக்கின்ற நல்லோர்கள் வந்து உறவாடி தம் கலந்து ஒருவரோடு ஒருவர் மகிழ்வார்கள் புலவர்கள் என்று மிக அற்புதமான இந்த செய்யுள் மிக எளிய முறையிலே நமக்கு விளக்குகிறது. பாடல் எண் எட்டு, விவேக சிந்தாமணி. விளக்கம் ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.